நூறு அவர் கேட்கிறார், ஏற்றுமதி செய்கிறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு இதை தீர்மானிக்கிறேன். நாலு வருஷத்துல இத்தனாயிரம் மில்லியன் டாலர் கொண்டு வர எனக்கு தனிப்பட்ட ரீதியிலே வந்து காய்ச்சி தரும் எங்களுக்கு தமிழர் தான் சரியா? அப்ப நாங்கள் நினைக்கிறோம் ஒன்றுக்கு தானே இந்த
நீங்கள் தயவு செய்து கௌரவ தலைவர், இது பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட்டத்தில் போடுங்கோ, அங்கே இருக்கிற பிரதேச மக்களை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அதை செய்யலாம்.
ஒன் ஒன்றுக்கு தானே
அதை விடுத்து இந்த பிரதேச செயலரை நீங்கள் தர
இல்ல ஒன்றுக்கு தானே. இதுல வந்து யார் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்ச எதிர்ப்பு தெரிவிச்சது ஒரு ஆள் யாரு கயந்திரகுமார் சொன்னார். சரி, எதிர்ப்பு நாங்கள் இங்க வந்து இதுல அனுமதியை கேட்டிருக்கிறோம். ஒதுக்கி கொண்டிருப்போமே இருந்தா அங்கே இருந்த எல்லா சிக்காணியும் எவ்வளவு தனியார் பிடிச்சு வச்சிருக்க மாட்டோம் ஆராய வேண்டிய தேவை இருக்குது. வடமாகாணத்துல தான் இப்படியே பச்சை காடா வச்சிருக்கிறது. அப்ப நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான அவர் சொல்றார் ஆயிரம் ஏக்கர்ல பயிரிடணும் மாங்கண்டு ஏற்றுமதிக்கு. அப்ப தாங்களால நூறு ஏக்கர் செய்கிறோம், நூறு ஏக்கர் செய்கிறோம். அதை விட அந்த பிரதேசம் ஃபுல்லாக மாம்ப மாம்பழத்துக்கான ஏற்றுமதியை நாங்கள் உருவாக்குவோம் என்று எனக்கு நான் நினைச்சிருந்தேன் இந்த இடத்துல அவர் வந்திருப்பாரு.
பிரதேச சபையில் நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையா, பிரதேசத்துக்கு அபிவிருத்தி வேணுமா வேண்டாமா அதை தீர்மானிக்கிறது அது உங்களோட பொறுப்பு, சரியா? ஆனால் இந்த திட்டம்ங்கிறது நல்ல திட்டம், அதில் எந்த விதவாதமும் இல்லை. இப்போ நம்ம நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணி கொடுத்தானே இருக்கோம். பழையில பழையில எல்லாம் நல்லா செய்கிறாங்க தானே. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது நாங்கள் யாரும் சொல்லலையே எங்களோட ஆட்களுக்கு காணி கொடுக்கணும் வைக்கணும்ட்டு. இப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். இப்போ எடுத்துக்கொண்டா இந்த காணி வந்து கொடுக்க போகிற இடம் வந்து ஏற்கனவே அந்த தென்னம் பயிர் செய்கைக்கு ஒதுக்கப்பட்ட காணியில் ஒரு பகுதி, அது தென்னத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்க காணி.
ஓகேண்டா எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனெண்டா பிரதேச அபிவிருத்தி கூட்டு கூட்டத்திலே அங்கத்தே பிரதேச மக்கள் இருந்தவ, அமைப்புகள் இருந்தவ, எல்லாரும் சேர்ந்துதான் இருந்தவ.
சரி சரி சரி, right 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 சரி சரி, இப்போ நான் சொல்கிறேன்.
அதிலே அனுமதி வந்தா நான் ஓகே.
தலைவர் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு கதைக்க விடுங்க எங்களை.
சரி, ஒன்று
வரவேறுங்க.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போட்டுட்டு தீர்மானிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க நாங்கள் இப்படியே இங்க காடும் பத்தையா தான் வச்சிருக்கிறீங்க. அவர் சொல்ற புத்தளத்துல வந்து இளநி ஃபேக்டரி போடுற அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்களா அங்க?
நிச்சயமாக ஓ, நிச்சயமாக நிச்சயமாக உண்மையிலே
சரியா? நாங்கள் இப்படியே இருந்து அவர் வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணி நாலு வருஷத்துல வெளிநாட்டு நிறுவனத்துக்கு மாம்பழம் ஏற்றுமதி செய்வோம். அந்த பிரதேசம் ஃபுல்லாயே மாந்தோட்டம் ஆக்குறன்றார். அப்ப நாங்கள் ஒன்று சொல்லணும், அதையெல்லாம் உத்தரவா நீங்க நீ நான் கோபப்படல.
ஹொனரபிள் எம்பி, நீங்கள் கோவப்படாதீங்க சரியா?
இப்படியான அபிவிருத்திய தமிழ் மக்கள் இல்ல இல்ல நான் என்னது கோபப்படுறேன்?
நீங்க ஐயோ கோவப்படாதீங்க.
இப்படியே
நீங்க பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போடுங்க, போட்டுட்டு கொடுப்போம்.
உங்களை இல்லை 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 இல்லை
நீங்கள் இப்படி கள்ள மண் அங்க காணியில கூட கள்ள மண் ஏற்றப்பட தெரியுமா?
நீங்கள்
இப்படியான அபிவிருத்தி வந்தா இந்த கள்ள மண் ஏற்றே நான் போகும்.
உங்களை கவனம்
அதுக்கு முன் பாருங்க.
நாங்கள்
இப்படியான அபிவிருத்தியில கொடுக்கும் பட்சத்துல இவ்வாறான பிரச்சனைகள் பெருசா தீரும். அல்லது என்ன வெறும் காணியா இருக்கும், இரவிரவ அள்ளிட்டு போவாங்க.
நாங்கள் அபிவிருத்தியை தடுக்கல,
ஒரு வேலை வாய்ப்பு வருகிறது.
நாங்கள் அபிவிருத்தியை
சரி,
அப்ப
தடுக்கல.
நல்ல ஒரு அபிவிருத்தி வருகிறது.
இந்த கௌதாரி முனைன்ற அபிவிருத்தி முதலீட்டாளர்களை வரவேற்கிறோம்.
இல்ல ஒன்றுக்கு தானே முதலீட்டாளர் ஒருக்கா வச்சு கலந்து ஆலோசிப்பா கூப்பிட்டு.
நீங்கள் அந்த அந்த பிரதேசத்தில் கதைச்சு நீங்கள் முடிவெடுத்துட்டு வாங்க.
இல்லை இல்லை கொஞ்சம் இருங்களேன்.
நிச்சயமாக கொஞ்சம் வரும்.
அது
நூற்றி இருபது ஏக்கர், அதில் இருபது ஏக்கர் ஏற்கனவே பயன்பாட்டுக்கு உட்பட்டு அது அஹ், மைதானம் அதுகள் இருக்குது. இது இது இந்த மேலதிகமான நூறு ஏக்கர் அஹ், தற்போது இருக்குது. ஆனால் இதில் ஒரு சின்ன சர்ச்சை ஒன்று எங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்தது என்னென்னா, இது இந்த எல்ஆர்சி காணி J E D B and Janata Estate Development Board க்கு வழங்கப்பட்டது என்றும், பிறகு சிலோ பிளான்டேஷன் என்று சொல்லி அவர்களுக்கு வழங்கப்பட்ட.
அதான் கதைக்க வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அப்படின்னா கதைக்கிறேன்னா நீங்க விடணும். கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்களாம் கதைக்க போறீங்கன்னா நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவு எடுங்க. இப்ப நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பேரு காணி இல்லை. யாழ்ப்பாணத்துல பதிமூவாயிரம் பேரு காணி இல்லை. குடியிருக்கிறது காணி கொடுக்க சொல்லி எத்தனை தடவை எழுதினது, கேட்டது, லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இந்த இந்த காணி குடியிருக்கிற காணியை நீங்க முதலீட்டாளர் வாரார், வெளிநாட்டுல இருந்து வாரார்ன்றதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க. முதலாவது காணி இல்லாதவருக்கு கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியாக கதைக்கணும் பேசணும்ன்றதுக்காக நீங்க தீர்மானிக்கல.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட வரைக்கும் கசிப்பு கசிப்பு கஞ்சாக்காரனை கூடுதல் காரும் போட்டு இருக்கிறேன்.
ஐயா, நீங்க முதல்ல பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படா அப்படா பிரதேச ஒருங்கிணைப்பு கூட விடுங்க, கூட விடுங்க, கூட அதை செய்யுங்க.
நீங்க
நீங்க நீங்கள் கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாடுங்க.
பாரு கசிப்பு போட்டுட்டு அப்புறம் இருக்கிறோம்.
அப்புறம் என்ன மண்ணாங்கட்டி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே, நீங்க தானே பொது சத்துக்கு நிப்பாட்டுங்க.
ஓ நீங்க பாரு பாரு பிடிச்சு போட்டிருக்கிறீங்க. என்ன ஓ நிப்பாட்டு. ஒரு நாளைக்கு புடிச்சு காட்டுங்க. ஆரண்டு ஆரண்டு காட்டணும் உங்களுக்கு.
நீங்க அப்புறம் என்ன கதைக்கிறீங்க? நீங்க காட்டுங்க. நான் பார்க்க தெரியலையா அந்த ஒரு வருஷமா?
கள்ள பண்ணி ஏத்துறதாரு.
ஆ, நாங்கள் இப்போ ஒரு வருஷமா பார்க்குறோம் தானே உங்களை.
இதுல பாருங்க, இதுல வந்து.
பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும். காணி பற்றி காட்ட காணியை பற்றி காட்ட அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும்.
அதான் சரியா? இல்ல, சரி சரி
இல்லைன்றால் சும்மா கஞ்சா பற்றி கதைச்சு கொண்டு காணி பிரச்சனையே கதைங்க.
இல்ல இல்ல, இவ்வளவு நாள் இருந்து சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் இதில் கலந்துரையாடணும். சும்மா தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்புற மந்த நிலையிலே இருக்கக்கூடாது.
சரியா? இல்ல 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 இல்ல, Please please please.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.